உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் சமூக வலைதளங்களில் Kongu பகுதியில் ஒரு காணொலி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. அதாவது 26ஆம் தேதி வரும் நவம்பர் 26 ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வருகை புரிய இருக்கும் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டும் நிகழ்வை அரச்சலூர் பகுதியை சார்ந்த பொதுமக்கள், பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பொதுமக்கள் முன்னெடுப்பதாக ஒரு குறுஞ்செய்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. ஏன் அந்த செய்தி பரவுது, என்ன பிரச்சனை, எதுக்காக வர்றாரு, அதுக்கு எதுக்குடா கருப்பு கொடி காட்டுறாங்க, வீடுகள் எல்லாம் கருப்பு கொடி கட்டியிருக்கிறாங்க, என்ன நிகழ்வு என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பின்னால் இருப்பது சூழ்ச்சி அரசியல். என்ன சூழ்ச்சி அரசியல்ங்கிற பெரிய வார்த்தையை குறிப்பிடுறீங்கன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அதுதான். இந்த Kongu பகுதியை பொறுத்தவரை நாம் பல்வேறு காணொலிகளில் பதிவு செய்திருக்கிறோம். பிற பகுதிகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய, தமிழக நிலப்பரப்பில் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தொழில்துறை சார்ந்த பகுதி, விவசாயம் மற்றும் தொழில் இரு கண்களாக விளங்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் பிற சமூகங்களையும் அரவணைத்து அன்பாக வாழக்கூடிய ஒரு பழக்கம் இந்த மக்களின் மாண்பாகவே இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த பகுதிகளிலும் சிலை அரசியலை முன்னுதாரணமாக கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள அரசியல் சூழல் தள்ளி இருக்கு. தென் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவரை பார்த்து முறைத்ததாலேயோ இல்லை அவருக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக ஒருவர் கொல்லப்பட்டு அவரும் தலைவராக பின்னாளில் அந்த மக்களால் கொண்டாடப்படும் ஒரு சூழல் இருக்கும். ஆனா இந்த Kongu பகுதியை பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகம் கொண்டாடக்கூடிய மாவீரன் theeran chinnamalai gounder, அவர் பொதுவான தமிழினத்துக்கான தலைவர், முதல் முதலில் தமிழ் தேசியத்தை விதைத்தவர் அவர்தான். ஆம், பிற தமிழ் குடிகளை அனைத்தையும் ஒன்றிணைத்ததில் மிக முக்கிய பங்காற்றக்கூடியவர் மாவீரன் theeran chinnamalai gounder. பிற சமூகங்களை அரவணைத்து ஆங்கிலேய படைகளை எதிர்த்து போர் புரிந்த ஒரு மாவீரன். அப்படிப்பட்ட மாவீரனுக்கு அந்த சமூகத்தை சார்ந்த பொல்லான் என்பவரும் விசுவாசமாக இருந்தார் என்பது வாழ்வியல் வரலாறு. அதை மறுத்தரவே முடியாது, அதை யாரும் மறுக்கல. அந்த வரலாற்றை மாவீரன் theeran chinnamalai gounder அவருடைய வரலாற்றை முதல் முதலில் பதிப்பித்த புலவர் குழந்தை அவர்களும் அதையே குறிப்பிடுகிறார். ஆனா அவர் ஒற்றர் பிரிவு தளபதியாக இருந்தார் அப்படியா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியான விடயம் தான். அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. அது இல்ல இருந்ததுன்னா நம்ம விவாதம் செய்து அந்த மக்களை கொச்சைப்படுத்துவது யாருடைய நோக்கமும் இல்லை. காரணம், என் சமூகத்தில் பிறந்த ஒரு மாவீரனை நீயும் தலைவராக ஏற்றுக்கொண்டுதான் உன்னுடைய முன்னோரும் வாழ்ந்தார்கள் என்றால் யாருக்கு பெருமை? இந்த பகுதியில் வாழ்ந்த பூர்வக்குடி மக்களான தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகத்திற்கான ஒரு பெருமையாகவே நாங்கள் கருதுகிறோம். குறிப்பிட்ட சமூக மக்கள் அதை ஒரு கொண்டாட்டமாக இல்லை அந்த சமூக மக்களினுடைய எண்ணமாக இல்லை அவர்களுக்கான தலைவராக திரு பொல்லான் அவர்களை தேர்வு செய்கிறார்களே, ஆனால் அது எனக்கான பெருமைதான். அதை எப்படி நான் சிறுமைப்படுத்தி பார்க்க முடியும்? ஆனா பிற பகுதியில் வாழக்கூடிய மக்களாக நாங்க இந்த எண்ணத்தை பதிவு இந்த ஒரு நிலையிலிருந்து பதிவு செய்யறோம். ஆனா அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களினுடைய எண்ணம் எப்படியா இருக்குன்னா, பின்னாளில் இந்த வடுகப்பட்டி, அரச்சலூர் போன்ற இந்த பகுதிகளில் ஒரு சமூக பதற்றத்தை அந்த குறிப்பிட்ட நாட்களில் உண்டு பண்ணிடுவாங்களோங்கிற அச்சத்தோடு அவர்கள் பதிப்பிடுறாங்க. இப்படி ஒருவர் இல்லை, அப்படி இருந்ததாக ஒரு ஆவணத்தை காட்டினால் நாங்க ஏற்றுக்கொள்றோனோ அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து பதிவு செய்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணங்களையும் எதிர்தரப்புக்கும் மரியாதை கொடுத்து அவர்களுடைய எண்ணங்கள் என்ன என்பதையும் ஆளும் தரப்பு கேள்விகளாக முன்னெடுத்தால் மட்டுமே இதற்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதை விடுத்து ஓட்டுக்காக இப்படியான செயல்களை செய்தா அது மிகப்பெரிய ஒரு அநாகரிகத்தை தான் உண்டு பண்ணும். நாம் தொடர்ந்து குறிப்பிடுவது ஒன்னே ஒன்றுதான், பிற பகுதியில் வாழும் அருந்ததியர்களை விட எங்கள் Kongu பகுதியில் வாழும் அருந்ததியர்கள் சற்று வாழ்வியல் நிலையிலும் வாழ்வாதாரத்திலும் முன்னேறி இருக்கிறார்களே என்றால் இங்க விசுவாசத்துக்கு மட்டும்தான் மரியாதை. எந்த சமூகம் என்பதையும் தாண்டி எனக்கு விசுவாசமாக, எனக்கு பாசமாக, அன்பாக, எனக்கு உண்மையாக இருக்கிறார்களே ஆனால் அவர்களுக்கான முக்கியத்துவத்தை இந்த Kongu பகுதியில் என்றென்றும் நாம் பார்க்க முடியும். அது எங்களுடைய வாழ்வியல் நிலை. அதுதான் என்னுடைய வெற்றிக்கான, இந்த பகுதியினுடைய வெற்றிக்கான தந்திரம் என்றே அதை சொல்லலாம். அதை போலவே இப்போ ஒரு தனி தொகுதியா ஒரு பஞ்சாயத்து வருது அப்படிங்கும் போது அந்த பஞ்சாயத்துல போட்டியிடக்கூடிய அருந்ததி சமூகம் போட்டியிடுறாங்கன்னா எங்க பகுதியில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், வயது முதிர்ந்தவர்கள் ஆர்வத்தோட போய் வாக்களிப்பாங்க. அவங்க எனக்காக, அவங்க அப்பா தாத்தா எனக்காக அவ்வளவு அழகான ஒரு காலணியை, செருப்பை தைத்து கொடுத்தாங்க. அதை நான் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன். என்னுடைய தாத்தாவோட சொந்த அக்கா பதிவு செய்த ஒரு நிகழ்வு இது. அதை மறுத்தரவே முடியாது. எனக்கு அதை கேட்கும்போது அப்படியே ரோமங்கள் எல்லாம் சிலிர்த்து விட்டது. காரணம் என்னன்னா, பிற பகுதிகள் வந்து உழைப்பை மட்டுமே உறிஞ்சிக்கிட்டு ஒருவரை வந்து நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிற சூழல்லாம் இருக்கும்னா இந்த பகுதியில அப்படி இருக்காது என்பதை நாம் சொல்றோம். அது ஒரு தவறான செயல். அப்படி எந்த பகுதியிலும் இன்றைய சூழலுக்கு இல்லை. ஆனா இந்த Kongu பகுதியில வாழ்வியல்லையே அது இல்லை. எப்படியான ஒரு அழகான ஒரு வாழ்வியல் பாருங்க. அதுபோலவே நாம் தொடர்ந்து குறிப்பிடுவதை போல, முதல் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை ஒரு அருந்ததி சமூகத்தை சார்ந்த பெண்ணின் கையில் கொடுத்து வாங்கும் பழக்கம் என்றளவும் இன்றளவும் கோபி, அன்னூர், சத்தியமங்கலம் போன்ற பகுதிகளில் நடைமுறையில் உள்ளது என்பதும் வாழ்வியல் சான்றாகவே நாம் கூற விரும்புகிறோம். அது எல்லாத்தையுமே கடந்துட்டுங்க. ரொம்ப ஜென்யூனா நம்ம பார்த்தோம்னா அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இரு சமூகங்களை தூண்டி விட்டாதானே அவர்களுக்கான வாக்கு. யதார்த்தம் அதுதானே. எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்லாம சிந்திச்சு யதார்த்தத்தோட சொன்னோம்னா எல்லா கட்சியும் அத்தகைய செயலையே முன்னின்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த விடயம் அப்படி ஒரு சூழலுக்கு சென்றுவிடக் கூடாது என்ற எண்ணக்கூடிய ஒரு நல்லெண்ணம் கொண்டவராகவே எங்களுடைய கருத்தை இந்த இடத்துல நாங்க பதிவு செய்ய விரும்புறோம். எதிர்த்தரப்பினர் எந்த இயக்கம், எந்த கட்சி, தேசிய நீரோட்டம் இல்ல மாநில நீரோட்டம், எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கேட்டு ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பிரச்சனையை தீர்த்து வைங்க.
அதுதான் யதார்த்தம். ஒரு யதார்த்தமாக பிற பகுதியில் வாழக்கூடிய kongu vellalar gounder சமூகத்தை சார்ந்த ஒரு படித்த இளைஞர்களாக எங்களுடைய எண்ணங்கள் ஒன்னே ஒண்ணுதான். என் சமூகத்தை சார்ந்த முன்னோரை வழிதோன்றலாக பின்பற்றிய பலர் அவருக்கான உறுதுணையாக விசுவாசமாக இருக்கிறாங்கன்னா அவங்களை அந்த சமூகம் கொண்டாடி போகுது, அவங்க பிரச்சனை அது. ஆனா அந்த பகுதியில வாழ்ற மக்களுக்கு தான் அந்த வலியும் அதுல இருக்கக்கூடிய அந்த வலிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேதனையும் புரியும். இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டா பின்னாளில் இதையே லூப் ஹோலா எடுத்துக்கிட்டு அந்த சமூகத்தை சார்ந்த சிலர் இப்படி செய்யலாமோ செஞ்சிருவாங்களோங்கிற ஐயப்பாடாக இருக்கலாம். காரணம், அந்த பகுதியில லோக்கல்ல அரசியல் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு பிராடு பையன். அந்த பிராடு பையன் தான் இதுக்கெல்லாம் காரணம். அருந்ததி சமூகத்தை தவறான பாதைக்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு நபராகவும் அந்த நபர் இருக்கிறான் அந்த அரச்சலூர் பகுதிகளில். அந்த பிராடு பையன் தான் இதுக்கெல்லாம் முழு முதற் காரணமாகவும் இருக்கிறான். தென் மாவட்டத்துல அமைப்பு நடத்தக்கூடிய சில தலைவர்களுக்கு தவறான புரிதலை விதைத்து அந்த சமூகம் அந்த தலைவர்களும் பின்னாளில் புரிந்து கொள்கிறார்கள். அது வேற கதைன்னு விட்டுருவோம். சோ இப்படியான விடயங்கள் இருப்பதுதான் இங்க பிரச்சனை. இது ஆளும் தரப்புக்கு Kongu பகுதியில் எத்தகைய தாக்கத்தை உருவாக்க காத்திருக்குங்கிற விஷயத்தை தான் இங்க பதிவு செய்ய விரும்புறோம். இப்போ ஏன் இதை நகைப்போட பதிவு செய்யறோம்னா, ஆளும் தரப்பு அமைச்சரான திரு முத்துசாமி அவர்கள் ஏதோ ஒரு சமூகத்தின் வாக்குகளை எல்லாம் இந்த விடயத்தின் மூலமாக பெற்றலாம் நினைச்சு இந்த மண்ணின் பெரும்பான்மையான தமிழ் சமூகமான இந்த kongu vellalar gounder சமூகத்திடம் எதிர்ப்பை சம்பாதிக்க காத்திருக்கார். காரணம் என்ன? இந்த சமூகத்தினுடைய கோரிக்கை என்ன? அவர் மாவீரன் theeran சின்னமலை கவுண்டரும் அவருடைய சகோதரர்களும் தூக்கிலிடப்பட்ட இடமான சங்ககிரி கோட்டையில் theeran சின்னமலை gounder மற்றும் அவருடைய சகோதரர்களுடைய சிலையை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. Kongu vellalar கவுண்டர்கள் சங்கம் salem தலைமையகம் திரு சுகுமார் அவர்களுடைய தலைமையில, Kongu தமிழர் எழுச்சி பேரவை திரு சங்கர் அவர்களுடைய தலைமையில, மாவீரன் theeran சின்னமலை gounder பேரவை அதன் பொதுச் செயலாளர் திரு ஸ்வீதா யுவராஜ் அவர்களுடைய தலைமையில, Kongu மக்கள் முன்னணி ஆறுமுகம் அவர்களுடைய தலைமையில, Kongu இளைஞர் பேரவை பல்வேறு தலைவர்கள் அதை பகிரங்கமாக வைத்திருக்கக்கூடிய கரூர் கார்வேந்தன் அவர்களுடைய தலைமையில, Kongu vellalar கவுண்டர்கள் சங்கங்கள், Kongu இளைஞர் பேரவை, Kongu இளைஞர் அணி, தீர்த்தகிரி மக்கள் இயக்கம், theeran வாரிசுகள் போன்ற பல்வேறு அமைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. kongunadu மக்கள் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களினுடைய எண்ணங்களும் இதுதான். சோ இப்படி பல Kongu அமைப்புகளுமே தொடர்ந்து பதிவு செய்வது அவர் தூக்கிலிடப்பட்ட இடமான சங்ககிரியில் சிலை வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அவர் கோவை புரட்சிக்கு வித்திட்ட மே 17 போன்ற இயக்கங்கள் எல்லாம் ஆதாரங்களோடு பட்டியலிட்டு சொல்லக்கூடிய கோவை புரட்சி, அதற்கு தலைமை தாங்கியவர் மாவீரன் theeran சின்னமலை gounder. அதை ஆங்கிலேயர்கள் இன்றளவும் கெசட்ல குறிப்பிட்டு வைத்திருக்கிறார். சின்னா கவுண்டரின் தலைமையிலான படைகளே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது என்பதை. சோ அப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் நிகழ்ந்த போது கோவையில் இந்த மக்கள் பெரும்பான்மையாகவும் வாழ்றாங்க. அந்த பகுதியில் மாவீரன் theeran சின்னமலை gounder அவர்களுக்கு மத்திய பகுதியில் சிலை வேண்டும் என்பதும் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஆல்ரெடி GD Naidu என்று பெயரை வைத்து ஒரு பகமையும் ஆளும் தரப்பு சம்பாதித்து வச்சிருக்கு. அதை ஒரு அந்த வடுவே இன்னும் ஆறாத சூழலில் மீண்டும் இந்த பகுதியில் theeran சின்னமலை கவுண்டருக்கு ஆல்ரெடி சிலை இருக்கக்கூடிய ஓடா நிலையில் இருக்கக்கூடிய அவருடைய கோட்டையிலேயே 1 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி சிலை வைக்க வேண்டிய நோக்கம் என்ன?
சோ இத மக்கள் எப்படி கேட்கிறாங்கன்னா, அப்ப முதல்வர் அவர்கள் வந்துட்டு போறதுக்கு எளிதாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி அங்க சிலை வைக்கிறீங்களான்னு மக்கள் கேட்கிறாங்க. சோ இது இப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கணைகளை உருவாக்கும் என்று ஆளும் தரப்பை சார்ந்த தலைவர்கள்லாம் ஏன் சிந்திக்கலையோங்கிற ஒரு நகைப்போடு தான் இதை பதிவு செய்கிறோம். ஆனா மனதிற்குள் வலியும் வேதனையும் இருக்கத்தான் செய்கிறது. முதல் முதலில் தமிழ் தேசிய உணர்வோடு இந்த தமிழ் நிலப்பரப்பில் வாழ்ந்த பல்வேறு தலைவர்களை இஸ்லாமிய தூண்டாஜித் கான், சோமலை படையாச்சி, முண்டி சிலம்ப கவுண்டர், வாரணவாசி கவுண்டர், பரமத்தி அப்புச்சி கவுண்டர் போன்ற பல்வேறு நபர்களை, பல்வேறு பாளையக்காரர்களை ஒன்றிணைத்து புரட்சிக்கு வித்திட்டவர்கள் theeran சின்னமலை கவுண்டரும் அவருடைய சகோதரர்களும். மறுத்துவிட முடியாத உண்மை. பல்வேறு எழுத்தாளர்கள் ஆதாரத்தோடு இதை குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. ஏதோ நம்ம போற போக்குல சொல்லிட்டு போற கதை இல்லை, வாழ்ந்த சரித்திரம். அப்படிப்பட்ட சரித்திர நாயகர்களை அங்கீகரிக்க வேண்டியது ஆளும் தரப்புடைய கடமை. அந்த பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டியதும் ஆளும் தரப்புடைய கடமை. அந்த இடத்தில் ஆளும் தரப்பு எப்படி இந்த பிரச்சனையை சரி செய்ய போறாங்க என்பதெல்லாம் இங்க கேள்விகளாகவே முடிந்து விடுமா, இல்ல இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களிடையே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவப்பெயரை நீக்கிக்க போறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இவங்க எந்த சமூகத்தினுடைய வாக்குகளை எல்லாம் பெற துடிக்கிறாங்களோ அந்த சமூக இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாம் பெரும்பாலும் ஒரு நடிகர் ஆரம்பித்த கட்சிக்கு தான் செல்ல வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. உளவுத்துறைக்கு இது நல்லாவே தெரியும். அதை போலவே இந்த பகுதியில் வாழக்கூடிய மாற்று சமூகங்களுடைய வாக்குகள் அனைத்தையும் சேர்த்து எண்ணினால் கூட kongu vellalar கவுண்டர்களுடைய வாக்குகள் 33 to 35% இருக்கிறது என்பதும் மறுத்துவிட முடியாத உண்மை. இந்த எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் ஆட்டோமேட்டிக்கா ஆல்ரெடி இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்ற அடிப்படையில் எதிர்கட்சிக்கு போற வேண்டிய சூழல் இருக்கு. அதை களத்தில் போராடக்கூடிய நல்ல சில செந்தில் பாலாஜி போன்ற பலர், மூப்பே சாமிநாதன் இருக்காரு, சக்கரபாணி, முத்துசாமி போன்ற பலரை வைத்து சரி செய்து விடலாம் என்று ஆளும் தரப்பு நினைத்து கொண்டிருந்தால் அது பகல் கனவாக முடிந்துவிடும். ஆம், ஒரு குறிப்பிட்ட சமூகம், இந்த பழனி பாபா ஒரு ஸ்பீச்ல அழகா குறிப்பிட்டிருப்பார், ஒப்புக்கட்டா ஓட்டு போடுவாங்க இந்த பகுதி மக்கள், மாற்றமே இருக்காது. வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா முடிவுதான், மனசுலயே வச்சிருப்பாங்க, மாத்தி போட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை மீண்டும் உருவாக்கிற போகுது ஆளும் தரப்பு. இந்த காணொலியின் வாயிலாகவே உளவுத்துறைக்கு ஒரு தகவலாகவே குறிப்பிடுகிறோம். யார்கிட்ட பேசினாலும் எதிர்ப்பாகவே சொல்றாங்க. ரொம்ப நாங்க ஒரு நடுநிலையோடு செயல்படக்கூடிய ஊடகமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தார்மீக கடமை. அதிலிருந்து நாங்க எந்த சூழலையும் எதுக்காகவும் பின்வாங்க மாட்டோம். தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி. எங்கள் மனதில் பட்டதை பதிவு செய்ய வேண்டியது, குரலற்றவர்களின் குரலாக இருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணங்களை பதிவு செய்ய வேண்டியது வாய்ஸ் ஆஃப் கொங்கு நாடுடைய கடமை. பொது உடைமை சித்தாந்தத்தை படித்து தெளிந்த நாங்கள் எங்கள் கடமையிலிருந்து ஒருபோதும் சிந்தி சிதறிவிட மாட்டோம் என்பது மட்டும் ஆணித்தனமாக கருத்தாக இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம். இது ஒரு மிக நீண்ட காணொலியாக இருந்தாலும் நாம் இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக செயல்படுவோம் என்பது மட்டும் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் ஆகி மாட்டோம். சோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த விடயம் எப்படி திரு முதல்வர் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட போறாங்களா, இல்ல அதுல இருந்து அவங்க பின்வாங்குவாங்களா, சமரசம் ஏற்படுமா, இல்ல அவங்க சொல்ற மாதிரி கோர்ட் தீர்ப்பு இருக்கு எதுக்கு இந்த இடத்துல அப்படிங்கிறத தாண்டி அந்த மக்களுக்கு ஒரு புரிதல் வருமா, சோ இப்படிங்கிறதெல்லாம் ஆளும் தரப்பினுடைய கையில தான் இருக்கு. ஆனா இதுல இருந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது, திரு முத்துசாமி அவர்களுக்கு, ஆளும் தரப்பை சார்ந்த நாம் பெரிதும் மதிக்கிற திரு முத்துசாமி அவர்களுக்கு, இன உணர்வு உள்ள திரு முத்துசாமி அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதப்படுகிறது. இப்படியான இந்த பின்னடைவிலிருந்து அவர்கள் எப்படி தங்களை சரி செய்து கொள்ள போகிறார்கள் என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்ப்போம். அந்த பகுதியிலேயே புலிகளால் அன்போடு அக்கா என்று அழைக்கப்பட்ட சுப்புலட்சுமி ஜெகதீசன் இருக்கிறார். அவர் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார். அவர் சூழ்ச்சியால் தான் நான் தோற்கடிக்கப்பட்டேன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி எப்படி அவங்க மீண்டு வருவாங்க? இல்ல ஓடா நிலையில் மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களுக்கான அந்த இடத்தை, வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடத்தை மீட்டெடுத்து அதில் அவருக்கான சிலையை சொந்த செலவில் அமைத்த ஆடிட்டர் திரு காலம் சென்ற ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களோடு இருந்து அன்றைய நிகழ்வுகளுக்கெல்லாம் உடனிருந்த திரு உணர்வுமிக்க திரு சூரியமூர்த்தி அவர் கூட இருக்காரு. ஸோ இவங்களையெல்லாம் வச்சு இந்த பிரச்சனையை சரி செய்வாங்களா, இல்ல அந்த மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தேர்தல் களத்தில் மாறுபாடாக காட்டி விடுமா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை கடைசி வரை கண்டவர்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் நிறைவு கருத்தா சொல்றோம். அன்பு ஒண்ணு மட்டும்தான் அனைத்தையும் வெல்லும். இந்த பூசல் மோதல் இது எல்லாத்தையும் கடந்து அன்பால் தான் அனைத்தையும் வெல்ல முடியும். அந்த அன்பான நியாயத்தோடு தர்மத்தின் பக்கம் நின்று தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி என்ற எண்ணத்தோடு மீண்டும் இந்த Kongu பகுதியில் எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதில் voice of kongunadu YouTube channel தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதில், குரலற்றவர்களின் குரலாக பதிவு செய்வதில் ஒருபோதும் பின்வாங்காது என்பதை மட்டும் நிறைவு கருத்தாக கொடுத்து அன்பால் அனைத்தையும் சாதிப்போம், ஒற்றுமையால் வளமான kongu nadu படைப்போம் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.